15 பிப்ரவரி ஞாயிற்றுக்கிழமை திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய திருவெங்கடபுரம் இடத்துல ஏஏஎம் பேலஸில் கும்மிடிப்பூண்டி பொன்னேரி தொகுதிக்கான தமிழக நீதி சங்கம் அனைத்து முதலியார் பிள்ளைமார் வேளாளர்களுக்கு 2 கோடி பேர் இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு ஒரு முக்கிய சங்கமாக, வலுவான சங்கமாக, இளைஞர்களுடைய சங்கமாக எங்களுடைய ஆலோசனை கூட்டம் வெற்றிகரமாக நடந்தது. 2000க்கும் மேற்பட்ட முதலியார் பிள்ளைமார் வேளாளர் சமுதாய மக்கள் இதில் கலந்து கொண்டு பல ஆலோசனைகள் சொன்னாங்க. அவங்களுடைய குறைகள், அவங்களுடைய கோரிக்கைகளை எங்க சங்கத்துக்கிட்ட சொன்னாங்க. சில தீர்மானங்களை நாங்கள் ஏற்றி இருக்கிறோம். முக்கியமாக கும்மிடிப்பூண்டி பொன்னேரி தொகுதிகளில் அதிகமாக வாழக்கூடிய முதலியார் சமுதாய மக்கள், முதலியார் பிள்ளைமார் சமுதாய மக்களுக்கு சரியான முறையில் ஒரு கட்சிகள் இல்லை, பிரதிநிதித்துவம் இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு மக்கள் வைக்கிறாங்க. அனைத்து கட்சிகள்லையுமே ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மாவட்ட செயலாளர் போன்ற பதவிகளுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு ஒரு குறையை சொன்னாங்க. அதே போன்று அதிகமான மக்கள் இருக்கக்கூடிய கும்மிடிப்பூண்டி தொகுதியிலே முதலியார் சமுதாயத்துக்கே வேட்பாளரை அனைத்து கட்சிகளுமே கொடுக்க வேண்டும்ன்ற ஒரு கோரிக்கையும் மக்கள் வைத்திருக்கிறார்கள். பொன்னேரி தொகுதி ரிசர்வாக 35 வருடமாக இருக்கிறத வந்து மக்கள் ஒரு குறையாக சொன்னார்கள். அதை தொகுதி மறுசீரமைப்பில் அதை வந்து ஒரு ஓப்பன் தொகுதியாக கொண்டு வந்து வேறு ஏதாவது தொகுதிக்கு இந்த ரிசர்வேஷனை வந்து கொடுக்கணும்னு ஒரு தீர்மானம் மக்கள் சொன்ன கோரிக்கைகளை தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கிறோம். அதே போல இந்த 2026 தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் தமிழக நீதி சங்கமானது எப்படி செயல்பட வேண்டும், யாருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சில விஷயங்கள் ஆலோசனை செய்திருக்கிறோம். அதை போன்ற எங்க சங்கத்துக்கு 30 பேர் கொண்ட ஒரு வழிகாட்டுதல் குழு, ஸ்டீரிங் கமிட்டியை நாங்கள் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். அதே போல இந்த சங்கம் தமிழக நீதி சங்கத்தினுடைய முதல் மாநில மாநாடு, முதலியார்களின் அரசியல் எழுச்சி மாநாடு, முதலியார் புரட்சி மாநாடு, முதலியார் திருவிழாவானது மார்ச் 1 ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் பரந்தூரிலே வீனஸ் உள்ளரங்கு ஆடிட்டோரியம் 5000 பேர் இருக்கக்கூடிய ஒரு உள்ளரங்கிலே மிக பிரம்மாண்டமாக நடத்த திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகையால் பத்திரிகை நண்பர்கள், சொந்தங்கள் அனைவரும் கலந்துகிட்டு இந்த மாநாடு வெற்றியடைய செய்ய வேண்டும். இது முழுக்க முழுக்க அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு சங்கம். இந்த சங்கமானது முதலியார் சமுதாயத்தினுடைய ஒற்றுமைக்கும் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் பாடுபடுகிறது. அது போன்ற இன்னொரு ஒரு முக்கியமான கோரிக்கை மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, 2 கோடி முதலியார்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே முதலியார் சமுதாயத்துக்கு எந்த விதமான ஒரு வேலை வாய்ப்பு, கல்வியில், அரசு உத்தியோகத்தில் இடஒதுக்கீடு இல்லை. ஏன் இல்லை? முதலியார் சமுதாயமானது வந்து அனைத்து சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்துக்கும் ஒற்றுமைக்கும் சமூக நீதிக்கும் இந்தியாவிலே முதல்ல இடஒதுக்கீடை கொண்டு வந்தவர் முத்தையா முதலியார். எங்க சமுதாயத்தை சேர்ந்த முத்தையா முதலியார் பிறந்த சமுதாயம் இன்று பொருளாதாரத்திலும் வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் பின்தங்கியுள்ளதால் அனைத்து அரசு உத்தியோகத்திலும் கல்வி வேலைவாய்ப்புல இடஒதுக்கீடு 15% 2 கோடி முதலியார் மக்களுக்கு வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட வலுவாக வைக்க போகிறோம். அதே போல பொன்னேரி தொகுதியில் பிறந்த நம்மளுடைய டாக்டர் சி நடேச முதலியார், நீதி கட்சியினுடைய தந்தை, திராவிட தந்தை, அவருக்கு ஒரு மணிமண்டபம் இங்க கட்ட வேண்டும். இங்க இருக்கக்கூடிய ஜிஹெச்சுக்கோ கலெக்டர் ஆபீஸுக்கோ தாலுகா ஆபீஸுக்கோ நடேசனாருடைய பெயரை சூட்டி அவருக்கு மரியாதை செய்ய வேணும். சின்ன காவானத்தில் பிறந்து லண்டன் வரைக்கும் பேசப்பட்டவர் நடேச முதலியார். இந்த கோரிக்கையை எல்லாம் அரசாங்கம் செவிசாய்த்து கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாங்க. அதே போன்று லோகநாத முதலியார் LNG college அரசு கலைக்கல்லூரியை வந்து இங்க பொன்னேரியில் இருக்குது. இதை கொடுத்தவர் வந்து லோகநாத முதலியார். அவரும் இங்க பொன்னேரியில் பிறந்தவர். மிகப்பெரிய ஒரு சிவில் இன்ஜினியர், மிகப்பெரிய ஒரு ரியல் எஸ்டேட் அதிபர். 150 வருஷத்துக்கு முன்னாடியே மெட்ராஸ் ரிப்பன் பில்டிங்கை கட்டின ஒரு இன்ஜினியர் யார் என்றால் அது பொன்னேரியில் பிறந்த லோகநாத முதலியார். 120 வருஷத்துக்கு முன்னாடி 7.5 லட்சம் ரூபாய்க்கு கட்டினது. அந்த கட்டிடம் தான் இன்றும் தமிழ்நாட்டினுடைய மெட்ராஸினுடைய ஒரு சுற்றுலா தலம் அடையாளமாக கம்பீரமாக நிற்கிறது. அது மட்டுமல்லாமல் இங்க இருக்கக்கூடிய கப்பல் போக்குவரத்து சங்கத்தினுடைய தலைவராகவும் இருந்திருக்கக்கூடிய லோகநாத முதலியாரை கௌரவப்படுத்தும் வகையில் பொன்னேரி மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிலையை வைத்து ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று கோரியிருக்கிறோம். ஏற்கனவே செங்கல்பட்டில் வேதாச்சல முதலியார் பெயரை வைக்க வேண்டும் சொன்னோம். நகராட்சி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அவருடைய 10 அடி உயர சிலைக்கு 74 வருஷம் கழிச்சு இன்னும் இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து அதை புதுப்பித்து மறுசீரமை பண்ணி திறந்திருக்கிறார்கள். அவருக்கு நன்றி. அதே போல லோகநாத முதலியாருக்கும் நடேச முதலியாருக்கும் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைக்கிறோம்.
சார், இப்போ உங்க சங்கத்துல ஆல்ரெடி ஏற்கனவே ஒருத்தர் இதே மாதிரி சங்கம் ஆரம்பிச்சு அவர் பெரிய ஆளா வந்துருக்காரு. அது மாதிரி இந்த சங்கம் இருக்குமா?
அதாவது இதற்கு முன்னாடி யாரு வந்தார்கள், நான் அவருடைய பேரை சொல்லி அவங்கள பெரிய ஆளாக்க விரும்பல. அவங்களுக்கு எந்த விதமான மக்கள் செல்வாக்கு கிடையாது. அந்த கட்சின்ற ஒரு கட்சியே கிடையாது. மக்கள் அவங்க மேல எந்த விதமான ஒரு நம்பிக்கையும் கிடையாது. மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள். ஒரு கவுன்சிலருக்கு ஜெயிக்க முடியல, ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியல, ஒரு எம்பி ஜெயிக்க முடியல, மக்கள் புறக்கணித்து விட்டார்கள். 26 வருஷம் கழிச்சு இந்த விஷயத்தை தமிழக நீதி சங்கம் நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து படித்த இளைஞர்கள், சமுதாய முன்னோடிகள், தொழிலதிபர்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுடைய ஆலோசனை கேட்டு நாங்கள் மக்களை நோக்கிய பயணமாக நாங்கள் செல்கிறோம். நாங்கள் மேலோட்டமாக மேல்புல் மேயவில்லை. மக்களை நோக்கி போய் மக்கள் கிட்ட என்ன பிரச்சனை, என்ன குறை நிறன்னு கேட்டு நடக்கக்கூடிய சங்கம் இது. ஏழை முதலியார்கள், மிடில் கிளாஸ் முதலியார்களுடைய சங்கம் இது. மக்களுடைய குறைகளையும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய சங்கம். அரசியல் போகுமா வேண்டாமான்னு நாங்கள் பின்னாடி முடிவெடுப்போம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அரசியல் அங்கீகாரம், அரசியல் அதிகாரம் இல்லாமல் தன் மக்களுக்கு பாதுகாப்புக்கோ ஒரு நல்லது கெட்டதுக்கோ ஒரு விஷயத்தை சாதிக்க வேண்டும், அரசியல் அங்கீகாரம் வேணும். ஆனால் நாங்கள் எங்கள் சங்கத்தில் மக்களை ஒன்று திரட்டிவிட்டு மக்களை ஒரு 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 குடையின் கீழ் கொண்டு வந்துவிட்டு அவங்களுடைய கோரிக்கையை கேட்டுத்தான் அரசியல் களத்திலே நாங்கள் பயணிப்போம். ஆனா எங்க முதலியார்கள் நின்னாலும் நாங்கள் எங்கள் சங்கம் அதை ஆதரிக்கும். எந்த கட்சிக்கு ஆதரவு என்பது போன்ற விஷயங்கள் நாங்கள் சங்கத்தினுடைய வழிகாட்டுதல் குழு கூடி, செயற்குழு பொதுக்குழு கூடி இதை நாங்கள் மாநாட்டில் நாங்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறோம், மாநாட்டில் தெரிவிக்கிறோம்.
வருகின்ற சட்டமன்ற போட்டியிடுவீங்களா நீங்க?
வருகிற சட்டமன்ற தேர்தல் 234 தொகுதிகளில் 150 தொகுதியிலாவது முதலியார் சமுதாயம் அதிகமாக முதல் கட்டமாகவோ இரண்டாவது கட்டமோ அதிக மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு சங்கம். பேரறிஞர் அண்ணாவுடைய காலத்தில் 1967 திமுக முதல் முதல் ஆட்சி அமைக்கும் போது 9 அமைச்சர்கள், இந்த 9 அமைச்சர்கள் 5 முதலமைச்சர் அமைச்சர்கள் வந்து முதலியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். பேரறிஞர் அண்ணா கிட்ட வந்து பத்திரிகையாளர் உங்களை போல கேட்கிறார்கள், என்ன பேரறிஞர் அண்ணாதுரை அவர்களே, திமுகவினுடைய அமைச்சரவை முதலியார் அமைச்சரவையா இல்ல திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையான்னு கேட்ட பொழுது பேரறிஞர் அண்ணாதுரை சொன்னாங்க, இது 5 பேர் முதலியாராக இருக்கலாம், ஆனால் அந்த 5 முதலியார்களுமே சமூக நீதிக்கும் சமத்துவத்துக்கும் மக்கள் உரிமைக்கும் இடஒதுக்கீடும் பாடுபட்டவர்களுடைய அமைச்சரவைன்னு சொல்லி அவர் சொன்னாங்க. ஆனா இன்றைய நிலை என்ன? பேரளவுக்கு கூட ஒரு முக்கியமான பொறுப்பில் எந்த அமைச்சருமே முதலியார் சமுதாயத்தில் இல்லை. 1-2 டம்மி போஸ்ட் கொடுத்துறாங்க. 33 அமைச்சரில் ஒருத்தர் கூட 2 பேர் தான் இன்னும் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. டம்மியான ஒரு விஷயம். எம்எல்ஏக்கள் 10 எம்எல்ஏ 7 எம்எல்ஏ ஒற்றை இலக்கில் தான் 234 நம்ம முதலியார் சமுதாயத்துக்கு கொடுக்குறாங்க. இதே வேற்று சமுதாயத்துக்கு 45 எம்எல்ஏ, இன்னொரு ஒரு சமுதாயத்துக்கு 46, இன்னொரு சமுதாயத்துக்கு 30. முதலியார்கள் திமுகவை உருவாக்கியதும் எங்கள் சமுதாயம், அண்ணா திமுகவை உருவாக்கியது எங்கள் சமுதாயம், நீதி கட்சியை உருவாக்கியது எங்கள் சமுதாயம். ஆனால் எங்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டுள்ளதால் நாங்கள் அரசியல் புரட்சி செய்யவும் அஞ்ச மாட்டோம் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து கட்சிகளும் எம்எல்ஏ நிறைய பேர் எங்க சமுதாயத்துக்கு கொடுக்கணும், அமைச்சர்கள்ல எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், முக்கிய போர்ட்போலியோ கொடுக்கணும். துணை முதலமைச்சரை எங்க சமுதாயத்துக்கு நீங்க கொடுத்தால் நாங்கள் வரவேற்போம், சந்தோஷப்படுவோம். ஆகையால் இதை புறக்கணிக்கப்பட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்றதை நாங்க வந்து யோசிச்சு ஆலோசனை பண்ணி சொல்லுவோம். அரசியல்ல போடலாமா?
சார், இப்போ பக்தவச்சல முதலியார் இருந்த பொழுது அவரால இந்த முதலியார் சமூகத்துக்கு நிறைய கெட்ட பேருன்னு சொல்லி பொதுவா ஒரு கருத்து இருக்கு இந்த சரௌண்டிங்ல. அந்த கருத்தை வந்து உடைக்கிறதுக்காக திருப்பி நீங்க அதை மாத்துறதுக்காக ஏதாச்சும் முயற்சி எடுப்பீங்களா?
எம் பக்தவச்சலம் முதலியார் அவர்கள் 1963 இருந்து 1967 வரைக்கும் 4 வருஷம் சீஃப் மினிஸ்டரா இருந்தவர். பக்தவச்சலம் முதலியார் அவர்களுடைய பீரியட்ல தான் இரட்டை மொழி போதும், டபுள் லாங்குவேஜ் போதும், ஹிந்தின்றது மூன்றாவதாக திணிக்கப்பட்ட பொழுது இவர் காங்கிரஸிலே, டெல்லியிலே காங்கிரஸ் இருந்தாலும் இவர் தமிழ்நாடு காங்கிரஸா இருந்தாலும் கூட மாணவர்களுடைய போராட்டம், மக்களுடைய போராட்டத்தை கருதி இரு மொழி கொள்கை போதும்னு சட்டம் போட்டவரே பக்தவச்சலம் முதலியார் தான். போராட்டம் பண்ணியது மற்றவர்கள் இருந்திருக்கலாம். பக்தவச்சலம் முதலியார் அவர்களுக்கு ஒரு நேர்மையானவர். அது மட்டுமல்லாமல் ஒரு நிலையான ஆட்சி, 4 வருஷம் ஆட்சியை நிலையாக நடத்தி கொடுத்திருக்கிறார். அவர் பேரில் நிறைய விமர்சனங்கள், மாற்று கட்சின்னு வைக்கலாம். இதெல்லாம் அந்த காலங்க. திமுகலையும் முதலியார் தான் இருந்தாங்க, காங்கிரஸ்லயும் முதலியார் தான் இருந்தாங்க, இங்கேயும் பக்தவச்சலம் முதலியார், இங்கேயும் பேரறிஞர் அண்ணா, எதிர்கட்சி ஆளுங்கட்சியா இருந்தாங்க. அதெல்லாம் 60 வருஷம் 70 வருஷத்துக்கு முன்னாடி போன கதை. இன்னைக்கு அரசியல் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. நாங்கள் முதலியார்கள் எல்லோரும் நாங்கள் ஒன்னா தான் இருக்கிறோம். 2 கோடி பேரும் ஒன்னா தான் இருக்கிறோம். அதனால அனைத்து முதலியார்களுடைய பெயரை நாங்கள் கொண்டு வந்து வரலாற்றை, நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம், சொல்லிக் கொண்டே இருப்போம். பக்தவச்சலம் முதலியாருக்கு மணிமண்டபமே இருக்குதே மெட்ராஸ் கிண்டியில IIT பக்கத்துல. இது போன்ற விஷயங்கள் இருக்கு. வேற ஏதாவது?
சார், நீங்க
சார், அதே பக்தவச்சலம் தான் அதிகமான விவசாயிகள் இருக்கக்கூடிய பகுதி.
பொன்னேரி தொகுதியை வந்து தனி தொகுதியா
ஒரு
ஆமா, பொன்னேரி வந்து அதிகமா விவசாயிகள், குறிப்பா வந்து முதலியார் சமூகம் அதிகமான விவசாயம் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு அடிக்கடி இங்க வந்து விவசாயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வருது. நிறைய இங்க வந்து தாலுகா ஆஃபீஸ், ஆர்டி ஆஃபீஸ் நிறைய குறைபாடுகள்லாம் அவங்க நிறைய சொல்லுவாங்க. இது குறித்து வந்து விவசாயிகளுக்காக ஒரு சங்கம் வந்து
எங்க சங்கத்தில், தமிழக நீதி சங்கத்தில் நாங்கள் விவசாயி என்றே ஒன்று தனியாக வைத்திருக்கிறோம். முக்கியமாக பொன்னேரியில் இருக்கக்கூடிய முதலியார் பார்த்தீங்கன்னா பொன்னேரி முதலியார், பையூர் கோட்டை முதலியார், துளுவ வேளாள முதலியார், அகமுடை முதலியார், இது போன்ற அனைத்து முதலியார்களும் இருக்காங்க. இவங்க பெரும்பாலும் விவசாய தொழில் ஒரு 10 ஏக்கர் 5 ஏக்கர் அது போன்ற பெரிய லெவல்லையும் சின்ன லெவல்லையும் விவசாயம் பண்ணின்னு இருக்கிறாங்க. விவசாயத்துக்கு வேளாளர் சமுதாயம்ன்ற எங்களுக்கு ஒரு பேர் இருக்கு, துளுவ வேளாளர், கொண்டைகட்டி வேளாளர் அப்படின்றது. நாங்கள் தான் விவசாய பூர்வ குடி. அதனால் இந்த இருக்கக்கூடிய விவசாயத்தை பாதுகாக்கிறது நாங்கள் விவசாய அணினே ஒன்று உருவாக்கி இருக்கிறோம். ஒரு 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 புயல் சேதத்திலேயோ ஒரு வெள்ள சேதத்திலேயோ பயிர்கள் பாதிக்கப்பட்டால் அரசாங்கத்துக்கிட்ட மானியத்தையும் வாங்குறது, நஷ்டஈடு வாங்குறதுக்கான அனைத்து விஷயங்களுமே ஒரு விவசாயிகள் பிரதிநிதித்துவமா இந்த தமிழ் நீதி சங்கம் செயல்படும். ஆனா நீங்க எதை கேட்டீங்களா?
சார், இப்போ பக்தாச்சல முதலியார் வந்து 3 முறை வந்து முதலமைச்சராக இருந்தார் அப்படின்னு, அதுல வந்து அவர் தோத்த காரணத்துக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தொகுதியை தனி தொகுதியா வந்து கெஜெட்ல எழுதிட்டு போயிட்டார் அப்படின்னு.
ஒரே ஒரு வாட்டி தானே இருந்தார்.
இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆனா ஒரு தனி மனிதன் நினைச்செல்லாம் பொன்னேரி தொகுதி அந்த மாதிரி ரிசர்வ்டா மாத்த முடியாது. பொன்னேரி தொகுதியானது 35 வருஷமா தான் ரிசர்வ்ல இருக்குது. அதுக்கு முன்னாடி ஓப்பன்ல தான் இருந்தது.
68 வருஷம். 68 வருஷம்.
68 வருஷம். அதனால எப்பவுமே ஒரு தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகையின் பேரில் தாழ்த்தப்பட்ட ஆதி திராவிடர் மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்ற அதனுடைய பெயரில், அடுத்ததாக இது ரொட்டேஷன் சுழற்சி முறையில் தான் வரும். ஒரு மாவட்டத்துக்கு இப்ப திருவள்ளூர் மாவட்டத்துல 11 தொகுதி இருக்குதுன்னா இதுல ஒரு 2 தொகுதி ரிசர்வ்டா இருக்குது. காஞ்சிபுரம் செங்கல்பட்டுல 11 தொகுதியில 2 தொகுதி, செய்யூர் 1, ஸ்ரீபெரும்புதூர் 1 ரிசர்வ்டா இருக்குது. இது சுழற்சி முறையில் வரும். ஆனா எங்களுடைய பிரச்சனை என்னன்னா இது சரியான முறையில் சுழற்சி வரலையான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஆகையால் பொன்னேரியில் அதிகமான மக்கள் இப்போ மற்ற சமுதாயங்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அதை சரியாக தொகுதி மறுசீரமைப்பு பண்ணி கள ஆய்வு பண்ணி சரியான முறையில் ஒரு ப்ராப்பரா ஒரு ஸ்டடி பண்ணி ஆர்டிஓ டிஆர்ஓ கலெக்டர் எடுத்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்து இதை வந்து மறுபடியும் ஓப்பன்ல வாங்க, வேற ஏதாவது தொகுதி ரொட்டேஷன் முறையில கொண்டு வாங்க அப்படின்றத எங்களுடைய கோரிக்கை. நீங்க சொன்ன பக்தவச்சலம் முதலியார் தோத்ததுனாலதான் இதை கோபத்துல எழுதிட்டு போயிட்டாங்க ஒரு வீண் வதந்தி. இதை நாங்கள் புறக்கணிக்கிறோம், இதை நாங்கள் ஏற்கவில்லை. இது காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஒரு சிலர் சொல்லுகின்ற அரசியல் வெறுப்பு கருத்துக்கள், இதை நாங்கள் ஏற்க மாட்டோம்.
சார், இப்போ நித்யானந்தம் உங்க இனத்தை சேர்ந்தவர் சொல்றீங்க, இந்த சங்கத்துக்கும் நித்யானந்தருக்கும் நெருங்கிய தொடர்பு ஏதாச்சும்?
இந்த சங்கமானது வந்து பாத்தீங்கன்னா அனைத்து முதலியார், அனைத்து பிள்ளைமார், வேளாளர், அகமுடைய முதலியார், senguntha mudaliyar, ஆற்காடு முதலியார் எல்லாருக்கும் பொதுவான சங்கம். எங்க சங்கத்துல தொழிலதிபரும் இருக்கிறாங்க, சினிமா டைரக்டரும் இருக்கிறாங்க, பெட்ரோல் பங்க் வச்சினருக்கும் இருக்கிறாங்க. ஏன் சாமியார் இருக்கக்கூடாதா? நித்யானந்தா சுவாமின்றவர் வந்து அவர் முதலியார் சமுதாயன்றதை நாங்க இப்பதான் தெரிஞ்சு கண்டுபிடிச்சு அதை எடுத்து நாங்க சொல்லி கொண்டிருக்கிறோம். எங்க சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சுவாமியாரை நாங்கள் பாராட்டுவதோ பேசுவதோ அது எங்களுடைய உரிமை. அதை பண்ணக்கூடாதுன்னு எதுவும் சொல்ல முடியாது. ஏனென்றால் நித்யானந்தாவே நாங்க எங்க சங்கத்துல சேர்க்க போறோம். சந்தோஷமா உங்களுக்கு? கையில
அவர் வந்துட்டாருன்னா உங்களுக்கு ஃபைனான்சியல்
அதனால இந்த நிகழ்ச்சியின் வாயிலா சுவாமி நித்யானந்தாவே தமிழக நீதி சங்கத்தில் ஒரு பொறுப்புக்கு வரணும். நாங்க எல்லாரும் கைலாசாலே நாங்க வந்து தமிழக நீதி சங்கம் ஒரு பிரான்ச், ஒரு மாவட்டம் ஓபன் பண்ணிருக்கோம். கைலாசாவிலே தமிழக நீதி சங்கம் கொடியை ஏற்றி அங்க ஒரு கிளையை நாங்கள் ஒன்று உருவாக்க போகிறோம். நித்யானந்தா சுவாமிகள் தான் அது வந்து இது பண்ணுவோம். என்ன திடீர்னு எல்லாம் நித்யானந்தான் பேச ஆரம்பிச்சிட்டீங்க,
உங்க மாநாட்டுக்கு நித்யானந்தா அழைப்பீங்களா?
என்னங்க இது? அதாவது தமிழக நீதி சங்கத்துக்கு மாநாட்டுக்கு சுவாமி பகவான் நித்யானந்தா வருவார்ன்ற கேள்வி எனக்கு தெரியாது. அவர் எங்க இருக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. அவர் வந்து பாத்தீங்கன்னா கைலாசால இருப்பதாக சொல்லுகிறார்கள். கைலாசா எங்க இருக்குதுன்னு எங்களுக்கும் தெரியல, அது சுவாமியா சொன்னாதான் தெரியும்.
இந்த மாதிரி நீங்க பேசுறது கூட கிடையாது.
வேணா இந்த ஒரு நோட்டீஸ் ஒண்ணு கொடுங்களேன். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாக திருவண்ணாமலையில பிறந்த நம்மளுடைய முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த சுவாமி நித்யானந்தாவை தமிழக நீதி சங்கத்தின் மாநில மாநாட்டுக்கு நாங்கள் ஓப்பனாக அழைக்கிறோம். சுவாமி அவர்கள் வருவார்னு நினைக்கிறேன். தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்றாங்க. வந்தால் சந்தோஷம். சுவாமி நித்யானந்தா கைலாசத்துக்கு இந்த அழைப்பு இந்த பத்திரிகை செய்தி வாயிலாக போகட்டும். நன்றி நன்றி நன்றி.